முதலாளி வந்தாச்சே முதலாளி வந்தாச்சே வெளியூர் போற அவசரத்துலயே கரெக்ட் டைம்க்கு வந்து தாரு பாருங்க வணக்கம் வணக்கம் வாங்க வாட கில்ல ரெடி இல்ல ரெடியா இருக்க இந்த ஆயுத பூஜை விழாவுக்குமா என்ன கூப்பிடணும் நீங்களே வீட்டுல தானே நீங்க தான் பூஜை பண்ணணும் எல்லாரும் ஆசை அதுக்காக எல்லாம் குடும்பத்தோட வந்து சரி வாங்க ஆரம்பிக்கலாம் வாங்க ஆ ஒரு நிமிஷம் ஹலோ எங்க இருந்து ஹாங்கங்கல இருந்தானே ஓகே ஓகே நான் ஈவினிங் ஃளைட்ல கன்ஃபார்ம் வந்துடுறேன் வந்தறேன் ஓகே கான்ஃபரன்ஸானே ஓகே ஓகே வெல்கம் ஓகே இந்தாங்க நான் அர்ஜென்ட்டாக अर्जென்ட்டா கிளம்பணும் ஆட்டவரோடអនុக்கிரகம் எல்லാർக்கும் உண்டு நீங்களே விளக்கேத்திடுங்க நான் வரட்டுமா பை பொழுது சொல்லிட்டு போயிட்டாரே இம்பார்ட்டன்ட் இம்பார்ட்டன்ட் சரி આજ தி இவண்ட மாத்தோம்ல சீல் கொண்டு சேர்த்துட்டு மறுவேளை பார்த்தா நான் அண்ணாமலை அண்ணாமலை எங்க இருக்கே வெளியில தான் இருக்கே சரி ஆட்டோக்காரன் காசு கொடுத்து போலாம் நான் கொடுத்தா எப்படி வாங்குவா மூதேவி பைந்தர மாட்டா ஓஹோ பைந்தரவானா இப்பயே ஒரு மாதிரியா திருத்தி இருந்தா முடிக்கிறான் அப்படி போடா இல்லப்பா அந்த கேப்ஸ் ஓனர் கோணம் ஆயிருக்கானே இப்ப என்ன பண்றது என்ன பண்றதா அங்க என்ன நடக்குதுன்னு பாரு இது பிடி என்ன இதுக்கு சந்தன குங்குமம் எல்லாம் வெச்சு பூஜைல வைக்கவா என்னடா சொல்ற இது ஆயுத இல்லையா அதான் ஆயுத பூஜைக்கு வைக்கலாம் ஆயுத பூஜை இதுக்கு இல்லடா நம்ம பரம எதிரி இருக்கானே பசுபதி அவனுக்கு தான் இன்னைக்கு பூஜை நீ என்ன பண்ற இதால ஓங்கி அவன் மண்டையில படங் அவுட் விளையாடுங்களா என்ன பட்ட பகல் அடிக்க சொல்றீங்க டேய் ராத்திரி அடிச்சேன்னா தப்பி தவிர வேற யாராவது அடிச்சுட்டு அதுக்காக சொல்றேன்டா

செத்தவங்க மறுபடியும் ஆவியா வருவாங்க என்னால நம்ப முடியல அப்புறம் இது மட்டும் எப்படி நம்ப முடியும் அது மட்டும் இல்லை எங்க அப்பா சொன்னதாக சொல்லி நீங்க நேமாத்த பாக்குறீங்கன்னு நான் சொல்றேன் உங்களால் அதை மறக்க முடியுமா ஏமா சொல்லலாம் சார் சொல்லலாம் உயிரோடு இருந்த காலத்தில் அந்த ஆள் என்னைக்காவது ஊர் நாள நிம்மதியாக இருக்கப்பட்டு இருக்கா என்னை மொட்டையடிச்சு ஊரே என்ன பத்து பேர் சொல்லி கூப்பிடாம டே மொட்டையா டே முட்டையா என்ன கூப்பிடற அளவுக்கு பண்ணி வச்சாங்க அப்பா ரொம்ப பிடிக்கியா இருந்தா எங்க அம்மாக்கு துரோகம் பண்ணிட்டு இன்னொரு கல்யாணம் பண்ணிட்டான் அதை மறைக்கிறதுக்காக அம்மாக்கு ஏதோ சாங்கியம் பண்றதாக சொல்லி அந்த நெருப்பு குடத்துல விழுந்து செத்தான் அவன் பெண்ணின கர்மாய் பாவி அலையறதாக நீங்க சொல்றீங்க இதையே மீறி அந்த ஆளு மேல எனக்கு எப்படி மரியாதை வரும் மதிப்பு வரும் தயவு செஞ்சு இதெல்லாம் விட்டுட்டு வேற பொழப்பு இருந்தா பாருங்க போங்க அண்ணாமலை அவன் சொல்றதுல ஒரு நியாயம் இருக்கு தலைப்பா செய்யுது நீ அவனை எப்படி சமாளப்படுத்த போற தெரியலையே பா சாப்பிடறதுக்கு முன்னாடி நான் செஞ்ச தப்புக்கெல்லாம் பிராயச்சித்தம் தேடுறோம் நினைக்கிறேன் இந்த ஊரு உலகம் இதெல்லாம் என்ன தப்பா நினைச்சாலும் என் மகனுக்கு நான் உண்மையா இருக்கணும்னு ஆசைப்படுறேன் சரிப்பா அதுக்கு என்ன வழி இருக்கு அதுக்கு நீ கொஞ்சம் ஒத்துழைக்கணும் நானா ஆமா உன்ன மாதிரி ஒரு மீடியத்தினாலதான் முடியும் உன் ஆத்மாவை கொஞ்சம் விலக்கி வச்சுட்டு உன் உடம்புக்குள்ள நான் நுழையறதுக்கு நீ அனுமதி கொடுத்தா ஓ மூலமா என் மகனுக்கு நான் யாருங்கிறத நிரூபிக்க முடியும்

சேர்ந்து என் பையனை வாழ்த்த மாட்டாங்களா அது மூலமா என் பையன் நீண்ட நெடுகாலம் நிடூழி வாழ மாட்டானாங்கிற ஒரு தகப்பனுக்கு இருக்கிற கல்யாணம் பண்ணிக்கிட்டேன் எதுக்காக உன்னை பாதுகாக்கிறது கொடுத்துரு வேணுமேங்கிறதுக்காகத்தான் முதராத்திரி அன்னைக்கு அவகிட்ட சத்தியம் கூட வாங்கினேன் உன்னை மீறி ஒரு வாரிசு நம்ம குடும்பத்துக்கு வரக்கூடாதுன்னு தான் ஆனா அவ அதை மீறிட்ட அதுக்கப்புறம் உங்க மாமா இறந்து போன உங்க அம்மாவுக்கு சாங்கியம் பண்ண சொல்லு

வேண்டிய கர்ம காரியங்கள் செய்ய ஒரு பொம்பளை மடிப்பிச்சுன்னு அது நியாயம் ஆனா அப்ப மகன் கிட்டிய மடிப்பிச்சு கேட்கிறேன் வந்து இருக்கட்டும் நீங்க என்ன பண்ணிட்டு இருக்க முப்பத்தி பிடிச்ச கீழ்பாக்கம் போய் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆக சொல்லியா இந்த பிரச்சனை

ஸ் இஸ் த லாஸ்ட் வார்னிங் இனிமேல் ஏதாவது பிரச்சனை பண்ணுக்கோ நாடியில் தாடி இருக்காது பசுபதி பா பேயோ பித்தலாட்டமோ இந்த ஆவடி எப்ப காசுப்படுத்து காசுப்பட்டு இதெல்லாம் சொல்ற மாதிரி எனக்கு தெரியல இருக்காதுங்கறத விட ஏன் இதெல்லாம் இருக்க கூடாதுன்னு நினைச்சு பாருங்களேன் சொல்லுங்க இப்ப உங்களுக்கு லேசா நம்பிக்கை வந்துருச்சு இல்ல எங்க அப்பா பத்தி உனக்கு அவ்வளவு என்ன சொல்ல போறீங்க இருக்கிற காலத்துல எல்லாம் உங்களை கொடுமைப்படுத்தினாலும் தானே திருப்பி திருப்பி இதையே சொல்லிட்டு இருக்காதீங்க பெரியவரா இருக்கிறவரு அவரே தம் பிள்ளைக்கு துரோகம் செய்வார்னு என்னால் நம்ப முடியல உங்க அப்பாவை இப்பவும் இப்படி அலைய விடுறது தப்பு பசுபதி அவருக்கான கர்ம காரியங்களை நீங்கதான் செஞ்சாகணும் ஆவுடி கூட தான் அவர் இருக்காருன்னு சொல்றீங்கல்ல அந்த ஆவுடி அப்பயும் கூட்டிக்கிட்டு நான் சொல்ல இடத்துக்கு போங்க மரிச்சவர் ஜெனிச்சவர் இதான உலக நீதி உங்க அவருடைய சுத்தி கொண்டிருக்கு புரியலையா இருக்கிற கோபம் மறிச்சவர் ஜிக்கும் ஜ இறந்த பிறகு அந்த ஆவிகளுக்கும் இருக்கும் இந்த குணங்கள் எல்லாம் விட்டு ஒழிச்சா அந்த ஆத்மாவுக்கு சாந்தி கிடைக்கும் மறுபடியும் அதே ஆத்மா பிறவி எடுக்கும்போது புது அவதாரமா பிறக்கும் ஆத்மா சாந்திக்காகத்தான் இருந்தவர்களுக்கு நாம் காரியமும் தடங்கும் செய்கிறது அவங்க ஆத்மாவை குளிர்விக்கத்தான் எள்ளும் தண்ணியும் இறக்கிறது பிறவி எடுத்த ஒவ்வொருத்தருமே பெத்தவங்களுக்கு செய்யற முக்கியமான கடமை இது ஆனா நீங்க உங்க கடமை செய்ய தவறு அதுக்கு நான் இப்படி காரணமா இருக்க முடியும் அதுல தெரிஞ்சுக்க கூடிய வயசு கூட எனக்கு ஆகலையே பெரியவங்களா இருந்து யாரும் சொல்லி இருக்கணும் ஆனா அப்படி யாரும் இந்த விஷயத்தை சொல்லலையே சாமி அது மட்டும் இல்ல எங்க அப்பாவ நான் தான் கொன்னதாக சொல்லி ஊரே என்ன துரத்துச்சு அப்போ அந்த வயசுல ஓடி வரத்து தவிர வேற எந்த வழி எனக்கு தெரியல சாமி நாங்க கேட்க வந்த விஷயம் முக்கியமான ஒன்று இருக்கு அண்ணாமலை எப்படி செத்தாருன்னு அவருக்கே தெரியல அவரை யார் கொண்டிருப்பான்னு கொஞ்சம் கண்டுபிடிச்சு சொல்ல முடியுமா ஒரு உருவம் மட்டும் தெரியுது ஆனா தெளிவா தெரியல ஆஜான பகவான் அந்த உருவம் உதச்சுதான் அவங்க அப்பா நெருப்பில் விழுந்து சத்தாரு அப்படின்னா அது யாரா இருக்கும் பசுபதி முயற்சி பண்ணி பாருங்க உங்களால தான் அது ஆரன்னு கண்டுபிடிக்க முடியும் அதுக்கு முன்னாடி இருந்து போன உங்க அப்பா அண்ணாமலைக்கு நீங்க திவச காரியங்கள் பண்ணணும் அதுக்கான நாள் நெருங்கிக்கிட்டே இருக்கு வர்ற வளர்பிரை முடிக்கணும் இருந்தவங்களை மனசில் நினைச்சிட்டு அவங்கள மாதிரி ஒரு உருவத்தை செய்து குண்டத்துக்கு பக்கத்தில் வச்சு கர்மகாரிகள் செய்யணும் சந்தனத்தை அந்த உருவத்துக்கு பூசி ஞான் சொல்லி கொடுக்கிற மந்திரங்களை எல்லாம் சொல்லி எள்ளும் தண்ணியும் இறக்கணும் அப்பதான் நிம்மதி இல்லாமல் அழகிறவங்க அப்பாவோட ஆத்மா சாந்தி அடையும் இதுல கவனிக்க வேண்டிய முக்கியமான ஒண்ணு சாங்கியம் நடக்கிற இடத்துக்கு ஏதாவது எதிரிகளோ தீய சக்திகளோ வரக்கூடாது அவங்களால நீங்க செஞ்சு வச்சிருக்கிற பொம்மைக்கு ஆபத்து வரலாம் அதை கலைக்கு அவங்க போராடுவாங்க நீங்க அதை தடுத்தே தீரணும் இதெல்லாம் எங்கே செய்யலாம் எப்படி செய்யலாம்னு நீங்க கேட்கலாம் எந்த இடத்தில் அவர் உயிர் போயதோ அதே இடத்தில் பண்ணணும் காலம் ரொம்ப கம்மியா இருக்கு

மதிக்க மாட்டேங்கிறயோ செத்துல நினைச்சுக்காக இப்படி பூஜை புனஸ்காரன் பண்ணிட்டு இருக்கியே நோக்கு எவ்வளவு பெரிய மனசடி பெரிய மனசா பாவி ஒரு துண்டு எவ்வளவு பெரிய பொய்ய சொல்ற இதை பாருங்க ஆத்துல எல்லாருக்கும் சாப்பாடு ஏற்பாடு பண்ணிருக்கேன் இருந்து சாப்பிட்டு தான் போனா

மிராசுதார் வள்ளல் அமரர் அண்ணாமலையின் ஒரே வாரிசான பசுபதி என்கிற எனது கட்சிக்காரரின் உரிமைக்கு உட்பட்ட அனைத்து சொத்துகளையும் அவரது அனுமதியின்றி அத்து மீறி ஆக்கிரமித்து அனுபவித்து வருகிறீர்கள் அவருக்கு சொந்தமான சொத்துக்களை சட்டபூர்வமாக சமர்ப்பிக்கும் பொருட்டும் நோட்டீஸ் கண்டும் சட்டத்திற்கு புறம்பாக செயல்பட்டால் உடனடி நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் நோட்டீஸ் கண்ட பதினைந்து நாட்களுக்குள் தங்கள் பதிலை தாக்கல் செய்ய வேண்டும் என்றும் இதன் மூலம் தெரிவிக்கப்படுகிறது நோட்டிஸ்ல இருக்கிற தகவல் அவ்வளவுதான் தங்கச்சி அதெல்லாம் பெருசா எடுத்துக்கிற அளவுக்கு ஒண்ணு இல்ல ஓடி பண்ணவே தான் உயிரோட இருக்கேங்கிறத இந்த நோட்டீஸ் அனுப்பி நமக்கு ஞாபகப்படுத்திருக்கான் அவன் தான் நமக்கு முக்கியமே தவிர இந்த நோட்டீஸ் இல்ல தங்கச்சி அவனுக்கு எதுக்கு நம்ம பதில் அனுப்பணும் குடு கிழிச்சு போட்டுறேன் இந்த சொத்து பத்தெல்லாம் யாருக்கு வேணும் எல்லாத்தையும் அவனை எடுத்துக்கணும் ஆனா அதுக்கு முன்னாடி அவனை நான் பழி வாங்கணும் நீங்க எல்லாத்தையும் மறந்துருக்கலாம் என்னால இன்னும் அத மறக்க முடியல அவனை என் வயிற்றுல சுமந்த பிள்ளையா தான் நினைச்சேன் தாய்க்கு தாயா நீ அவனை பாத்துக்கணும்னு அவர் சொன்னாரு ஆனா அவனே என் தாலிய பறிச்சிட்டான் அதை எப்படி என்னால மறக்க முடியும் மன்னிக்க முடியும் பழசெல்லாம் எதுக்கு தங்கச்சி நினைக்க நினைக்க வேதனை தான் மிஞ்சும் இந்த கட்ட உசுரோட இருக்கிற வரைக்கும் அழியாது பெத்த தகுப்பன்னு கூட பார்க்காம அவரு நெருப்புல தள்ளிட்டு ஓடனானே அவர் கத்துனதும் கதிர்னதும் இன்னும் என் கண்ணுக்குள்ளேயே நிக்குது பட்டவனுக்கு அப்படி ஒரு சத்தியம் பண்ண சொன்னீங்க அழகு நீ எனக்கு ஒரு சத்தியம் பண்ணி கொடுக்கணும் ஏன் பிள்ளைகளே తвре இந்த குடும்பத்துக்கு இன்னொரு வாரிசு வர கூடாது அவங்களோட எதிர்காலத்துக்காகதா அப்படி இப்படி something கேக்குறே அப்போ 얘 எதிர்காலம் கருத்துக்கு நான் இருக்கேன் இனிமே எனக்கும் என் பிள்ளைகளுக்கும் நீ மட்டும்தான் சத்தியமிட்ட கூட